இதெல்லாம் அந்த கூட்டத்தை வச்சுட்டு பேசுறதெல்லாம் விட்டுருங்கம்மா. நீங்க நேற்று அவர் பேசிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல பக்கத்துல ஈரோட்ல உதயநிதி பேசுறாரு. இதோட பெரிய கூட்டம். ஈரோடுக்கும் அதுக்கும் பதினஞ்சு மைல் தான் வித்தியாசம். ஏதோ எடுத்துக்குவீங்க, உதயநிதிக்கும் கூட்டம் நிக்குது, அதுக்கும் கூட்டம் நிக்குது. கூட்டத்துக்கு இப்போ வந்து நீங்க வந்து பிரச்சனையே இல்லை. உங்க கையில காசு இருந்தா உங்களுக்கும் கூட்டம் வரும், எனக்கும் கூட்டம் வரும். கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் ஞாபகம் இருக்குது இல்லையா உங்களுக்கு?
ம்.
விஜய் போன போது அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ப பழனிசாமி பேசினார். இதை விட பெரிய கூட்டம், லட்சக்கணக்கில் கூட்டியிருந்தாங்க. இவருக்கு எழுபதாயிரம் பேர் தான் கூட்டியிருந்தாங்க. அங்கதான் நாற்பத்தோரு பேர் இறந்தது. சீமானுக்கு கூட அந்த கூட்டம் அம்மா எங்கேயாவது டெபாசிட் வாங்கியிருக்காரு அவரு.
அந்த இடம் வந்து அதிமுகவின் கோட்டை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
sengottaiyan அடிச்சுக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. அவர் தொடர்ந்து அங்க வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காரு. நாங்க அந்த காலத்துல இருந்து பார்த்தவங்க. அதனால எங்களுக்கு sengottaiyan பத்தி தெரியும். ஜெயலலிதாவுக்கே வாழ்வு கொடுத்தவர் sengottaiyan, அது தெரியுமா உங்களுக்கு? செங்கோட்டையனையும் இப்போ அமைச்சரா திமுக அமைச்சரா இருக்கிற முத்துசாமி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாண்டி தான் நீங்க ஜெயலலிதாவை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கந்தவர்கள் அவங்க தான். அந்த அம்மாவை அன்னைக்கு வந்து காங்கேயத்துல அந்த அம்மாவை நிக்க வச்சு ஜெயிக்க வைக்காம இருந்திருந்தா பர்கூர் தோத்ததோட அந்த அம்மாவுடைய கதை முடிஞ்சிருக்கும். நாங்க எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கேன், அவரை பெரிய கவுண்டர் தான் கூப்பிடுவோம். எங்க அண்ணன்லாம் அப்ப மந்திரியா இருந்தாங்க, இவருக்கு சீனியர், சட்டையே பண்ண மாட்டார்.
ம்.
இவங்களெல்லாம் நான் அப்படின்ட்டு போயிடுவார். சாரியும் சட்டை பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்தவர். முத்துசாமி கொஞ்சம் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுப்பாரு. செங்கோட்டை யாரையுமே சட்டை பண்ண மாட்டார். அந்த மாதிரி ஆள் அவர். அவர் இன்னைக்கு விஜய் கிட்ட போயிருக்கிறாரு. அது விஜய்க்கு இனிமே இது ஒண்ணு கிளப் மாதிரி இருந்த ஒரு கட்சி இனிமே அரசியல் கட்சியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளவுதான். தேர்தல் வருதுன்னும் போது இந்திய மக்கள் தயாராகிறாங்களோ இல்லையோ, பாகிஸ்தான் தீவிரவாதி தயாராகிறான், வெடிகுண்டு போட்டுறான், பாஜக வெற்றி. அப்படிதான் போயிட்டு இருக்குது. இங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே நாற்பத்தி ஒரு பேர் முடிச்சு கட்டியாச்சு, ஒரு இது முடிஞ்சாச்சு. இன்னும் நாலு மாசம் இருக்குது எலெக்ஷனுக்கு. நடுவில் ஒரு கலவரம் ஒண்ணு வரும்.
அலையன்ஸ் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் எப்படி எல்லாம் மாற வாய்ப்பு இருக்கு?
அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுமா.
ம்.
ரெண்டு குரூப்பா ஃபார்ம் ஆயிருக்குது. ஒண்ணு திமுக கூட்டணி, திமுகவும் மக்கள் திமுக கூட்டணி மக்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்டிஏ கூட்டணி இன்னொரு பக்கம் இருக்காங்க.
Inclusive News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இபிஎஸ் அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல உரையாற்றி இருக்கிறாரு. அங்க வந்து மக்கள் கூட்டம், அதாவது கடல் போல திரண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பெருமிதம் கொள்றாரு. சோ அது போக யாருக்கு வந்து அங்க செல்வாக்கு? sengottaiyan அவர்கள் வந்து தவெகவுக்கு போன பிறகு அதிமுகவுக்கு தான் செல்வாக்கு அப்படிங்கறத ஆணித்தரமாக சொல்றாரு. சோ இதை எப்படி பாக்குறீங்க? sengottaiyan அவர்களுக்கு தான் செல்வாக்கா, இல்ல வந்து அதிமுகவுக்கு தான் செல்வாக்கா? திமுக இந்த இடத்துல எப்படி?
இதெல்லாம் அந்த கூட்டத்தை வச்சுட்டு பேசுறதெல்லாம் விட்டுருங்கம்மா.
ம்.
நீங்க நேற்று அவர் பேசிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல பக்கத்துல ஈரோட்ல உதயநிதி பேசுறாரு. இதோட பெரிய கூட்டம்.
ஈரோடுக்கும் அதுக்கும் பதினஞ்சு மைல் தான் வித்தியாசம். ஏதோ எடுத்துக்குவீங்க. உதயநிதிக்கும் கூட்டம் நிற்கிது, அதுக்கும் கூட்டம் நிற்கிது. கூட்டத்துக்கு இப்போ வந்து நீங்க வந்து பிரச்சனையே இல்லை. உங்க கையில காசு இருந்தா உங்களுக்கும் கூட்டம் வரும், எனக்கும் கூட்டம் வரும். ஈவென்ட் மேனேஜர் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா எவ்வளோ பேர் வேணும், எத்தனை இடத்துல கொடி நடணும், எவ்வளோ பெரிய மேடை போடணும் அப்படிங்கிறத அவங்க கிட்ட சொல்லிட்டு நீங்க காசை கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ பேர் அவங்க கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. கொடியவே வேணுங்கிற இடத்துலலாம் நட்டுடுவாங்க. அவங்கள மேடை போட்டு எந்த இன்னும் சில பேர் ஈவென்ட் மேனேஜர் என்ன சொல்றாங்கன்னா, எந்த இடத்துல கை தட்டுன்னு குறிச்சு கொடுத்தீங்கன்னா கை தட்டுறதுக்கு நாங்கள் ஆளை ஏற்பாடு பண்றோம்ன்றாங்க. இதை வச்சுக்கிட்டு பேசுறதுல அர்த்தம் இல்லை. இப்போ வந்து கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் ஞாபகம் இருக்குது இல்லையா உங்களுக்கு?
ம்.
விஜய் போன போது அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ப பழனிசாமி பேசினார். இதை விட பெரிய கூட்டம், லட்சக்கணக்கில் கூட்டியிருந்தாங்க. இவருக்கு எழுபதாயிரம் பேர் தான் கூட்டியிருந்தாங்க. அங்கதான் நாற்பத்தோரு பேர் இறந்தது. அதுக்கு ஒரு ஒரு இருங்க, இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அந்த திமுக இதை வந்து பெரிய பயங்கரமான கூட்டத்தை கூட்டினாரு.
விஜய்க்கு கூடின கூட்டத்தை விட இபிஎஸ்க்கு கூடின கூட்டம் கம்மி தானே?
ஆனா அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தெல்லாம் இது பிடிச்செல்லாம் கையில காசு இருக்கணும்னு கூட்டம் சேரும். சீமானுக்கு கூட அந்த கூட்டம் அம்மா எங்கேயாவது டெபாசிட் வாங்கியிருக்காரு அவரு.
சரி, கூட்டம் ஒரு பொருட்டு இல்ல அப்படின்னா அந்த இடம் இப்ப அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல யாருக்கு செல்வாக்கு?
எலெக்ஷன் நேர்மையா நடந்ததுன்னா யாருக்கு செல்வாக்குன்றது தெரிஞ்சு போகும். இப்பதான் எலெக்ஷன் நேர்மையா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஆயிப்போச்சு.
அது அந்த இடம் வந்து அதிமுகவின் கோட்டை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
sengottaiyan அடிச்சுக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. அவர் தொடர்ந்து அங்கே வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கார். நாங்கள் அந்த காலத்திலிருந்து பார்த்தவங்க. அதனால எங்களுக்கு sengottaiyan பத்தி தெரியும். ஜெயலலிதாவுக்கே வாழ்வு கொடுத்தவர் sengottaiyan, அது தெரியுமா உங்களுக்கு? அந்த அம்மா பர்கூர்ல எலெக்ஷன் இருந்துச்சு. அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஆள், எம்ஜிஆரால உள்ளார திணிக்கப்பட்டவர் அரசியல்ல. நம்ம நின்னா ஜெயிச்சிருவோம்னு நினைச்சுக்கிட்டு நின்னுடுச்சு. sengottaiyan சொல்றாரு, பர்கூர் உங்களுக்கு சேஃப் கிடையாது. கூடவே காங்கேயத்துல நிக்க வச்சார். சுகவனங்கிற ஒரு சாதாரண திமுக உறுப்பினர் பத்தாயிரம் ஓட்டுக்கு மேல வித்தியாசம் காட்டி தோக்கடிச்சு விட்டார் ஜெயலலிதாவை. அப்பதான் நம்மளுக்கு தெரிஞ்சது அரசியல் வேற, சினிமா வேற. சினிமாவிலே என்ன எம்ஜிஆருடைய ஜோடிங்கிறதுனாலதான் அந்த மாதிரி எடுபட்டாங்க. அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. அதனால அப்புறம் தான் அந்த அம்மா வந்து செங்கோட்டையை சொன்னதை தாண்ட மாட்டாங்க. ரெண்டு பேர் தான் அன்னைக்கு செல்வாக்கு மிக்கவர்கள். நாவலர், பண்ருட்டி இவங்கெல்லாம் இருந்தாலும் கூட இவங்கெல்லாம் வந்து சீனியர் மினிஸ்டர் இருந்தா கூட அட்ரஸ் கிடையாது, செல்வாக்கு கிடையாது. செங்கோட்டையனையும் இப்போ அமைச்சரா திமுக அமைச்சரா இருக்கிற முத்துசாமி இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாண்டி தான் நீங்க ஜெயலலிதா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்கள் அவங்க தான் அந்த அம்மாவை அன்னைக்கு வந்து காங்கேயத்துல அந்த அம்மாவை நிக்க வச்சு ஜெயிக்க வைக்காம இருந்திருந்தா பர்கூர் தோத்ததோடு அந்த அம்மாவுடைய கதை முடிஞ்சிருக்கும். அது மாதிரி ஜெயலலிதாவுக்கு வாழ்வு கொடுக்குற அளவுக்கு அரசியல் சாணக்கியம் நிறைந்தவர் sengottaiyan. நாங்க எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கேன், அவரை பெரிய கவுண்டர் தான் கூப்பிடுவோம். எங்க அண்ணன்லாம் அப்ப மந்திரியா இருந்தாங்க, இவருக்கு சீனியர், சட்டையே பண்ண மாட்டார்.
ம்.
இவங்களெல்லாம் நான் அப்படின்ட்டு போயிடுவார். சாரியும் சட்டை பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்தவர் அவர். முத்துசாமி கொஞ்சம் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுப்பாரு. செங்கோட்டை யாரையுமே சட்டை பண்ண மாட்டார். அந்த மாதிரி ஆள் அவர். அவர் இன்னைக்கு விஜய் கிட்ட போயிருக்கிறார். அது விஜய்க்கு இனிமே இது ஒன்று கிளப்பு மாதிரி இருந்த ஒரு கட்சி இனிமே அரசியல் கட்சியா மாறுறதுக்கான வாய்ப்புகிட்டு இருக்குது. அவ்வளவுதான்.
அதாவது இவ்ளோ சிறப்பு வாய்ந்த, அதாவது வியூகங்கள் வகுக்கிறதுல வல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செங்கோட்டையன் இப்ப வந்து டிவி கேக்கு போயிருக்கிறது அப்படிங்கிறது, இனி அந்த கட்சியை வந்து இப்ப குழந்தை பருவத்துல இருக்கக்கூடிய டிவி கேவை வந்து முதிர்ச்சி நிறைந்த ஒரு அரசியல் கட்சியாக மாற்றிடுவாரா?
மாத்த முயற்சிப்பார், மாத்த முயற்சிப்பார்.
உம்
இன்னைக்கு வரல அந்த கட்சி ஒண்ணுமே செய்யல. உங்க மாதிரி ஊடகங்களால தான் அது பிரகாசம் ஆயிட்டு இருக்குதே ஒழிய என்ன ஒரு போராட்டம் ஏதாவது நடத்தினாரா? என்ன மொத்தமே எட்டு கூட்டம் நடத்தியிருக்காரு, பத்து கூட்டம் நடத்தியிருக்காரு ஒன்றரை வருஷத்துல. இவ்வளவு ஸ்பீடா எவனும் கட்சி நடத்துறதை பா உலகத்திலேயே பார்க்க முடியாது. ஆமை நத்த எல்லாம் பிச்சை வாங்கணும் அந்த ஸ்பீடு. பத்து ஒன்றரை வருஷம் பதினாறு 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 பதினெட்டு மாசம் ஆச்சு. மொத்தமா பத்து கூட்டம். பத்தாவது கூட்டத்துல கூடுறாங்க நடந்து ஒன்றரை மாசமா ஆளை காணோம். எங்க போனாருன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு கடவுள் மாதிரி தான் இருக்காரு. எங்க கடவுளை பார்த்தவன் சொன்னதில்லை, சொன்னவன் பார்த்தது இல்லை.
கரூர் இஷ்யூக்கு பிறகு அவர் கொஞ்சம் கேப் எடுத்திருக்காரு.
அதான் கொஞ்சம் கேப் இல்லம்மா, கேப் இப்ப இது மாதிரி பல சம்பவங்கள் நடக்குமா. மத்த மத்த அரசியல் கட்சிகள்லாம் அந்த கட்சிகள் அடி வாங்கும். இப்ப நேருவுக்கு கருப்பு கொடி காட்டினாங்க திமுக ஆரம்பிச்ச புதுசுல. போலீசார் அடிச்ச அடியில அந்த கட்சி மதியழகன்லாம் அடிபட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில அட்மிட் ஆனார். கண்ணதாசன் உயிருக்கு ஆபத்தான நிலையில அட்மிட் ஆனார் ஆஸ்பத்திரியில. அவங்க தலைவர்கள் அடி அடி வாங்கினாங்க. எங்க அண்ணன் எல்லாம் ஜெயில எம்ஜிஆர் ஜெயில தட்டாங்க. ஒரே ஒரு நாள் தான் அவர் ஜெயில இருந்தார். அவர் வாழ்நாள்ல அவர் ஜெயில இருந்து அந்த ஒரு தடவை தான், ஒரே நாள் தான் இருந்தார். எங்க அண்ணனும் அவரு எஸ்எஸ்ஆர் மூணு பேர் ஒரே ரூம்ல திருவல்லிக்கேணி ரிமாண்ட்ல அடிச்சுட்டாங்க. அதில்தான் எம்ஜிஆருக்கும் எங்க அண்ணனுக்கும் ரொம்ப க்ளோஸ், ஒரு அவ்வளோ க்ளோஸ் ஆனதுக்கு காரணம். அது மாதிரி தலைவர்கள்லாம் உள்ள போயிட்டாங்க. இவர் எங்கேயோ ஏதோ நடந்ததுன்னு வண்டி ஏறி வர்றதுக்கு ஏழு மணி நேரம் ஆனவர் திரும்பி சென்னைக்கு வரதுக்கு ஏழு நிமிஷத்துல சேர்த்தார். அதுக்கப்புறம் ஆளை காணோம். அதனால ஒரு அரசியலுக்கு ஒரு தைரியமாவே இல்லை, அவரு பயப்படுறாரு. அந்த அந்த கூட்டத்துக்கு அப்புறம் இது வரல கண்ணுக்கே சிக்கல. பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நாங்க பார்த்த அரசியல் வேற. இன்னைக்கு இருக்கிற அரசியல் வேற. ஆன்லைன்ல அவர் நடத்திட்டு இருக்காரு, டிஜிட்டல் மீடியா உங்க யூடியூபை நம்பி நடத்திட்டு இருக்காரு.
இப்ப விஜயுமே வந்து பிரச்சாரத்தை தொடங்கி பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்கங்க மக்கள் சந்திப்பு கூட்டங்களை கூட்டுறாரு. அதே போல இப்ப இபிஎஸ் அவர்களும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி நாலு தொகுதிகள் முடிஞ்சு அகைன் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் வந்திருக்கிறாரு. சோ இவ்ளோ அதாவது திமுகவை தவிர டிவிகேவும் சரி அதிமுகவும் சரி இந்த சுற்றுப்பயணங்கள்லாம் போறாங்க. ஆனா திமுக இன்னும் பிரச்சாரத்தை தொடங்கவே இல்லை அப்படிங்கிறது அவங்களோட கான்பிடன்ஸ்னாலயா இல்ல இனிமேதான் துவங்க போறாங்களா? அந்த அளவுக்கான தேவை இல்லையா?
அவங்க ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. இப்போ பீகார் எலெக்ஷன்ல பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதுதான் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம்ன்றாங்க.
உம்
இங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஏற்கனவே. காங்கிரஸ் பீகார்ல தோத்ததுக்கு முக்கிய காரணம் என்ன சொன்னாங்கன்னா, கொடுக்கிறேன்னு சொன்னாங்க காங்கிரஸ், இவங்க கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கிட்டாங்க. கொடுத்தவங்களுக்கு இது பண்ணுவாங்க, கொடுக்குறேங்கிறவங்களுக்கு இது பண்ணுவாங்களா? அதுலதான் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் அதுதான்றாங்க. தேர்தல் ஆணையம் பின்னணி இருந்தாலும் தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு ஒரு நியாயப்படுத்துறதுக்கு ஒரு காரணமா வந்தது வந்து இந்த பெண்களுக்கு நாங்க கொடுத்தனாலதான் நாங்க ஜெயிச்சோம்னு காரணத்தை சொல்ல முடிஞ்சது. இப்பவும் இவ்வளவு எதுக்காக பண்றாங்க? ஞானேஷ்குமார் கருணையினாலதான் அவங்க ஜெயிக்க போறாங்க. ஞானேஷ்குமார் பண்றதுக்கெல்லாம் ஒரு நியாயம் கற்பித்து, இதெல்லாம் நாங்கள் செய்ததால் மக்கள் மனம் மாறியதால் நாங்கள் வெற்றி அடைந்தோம் அப்படி. உடனே நீங்க வந்து உங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து என்னையை பெட்டி காட்டுவீங்க, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பேன். தேர்தல் முடிவை சொல்லிவிட்டு தான் நம்ம எலெக்ஷனுக்கு வர்றாங்க அவங்க. இந்திய கூட்டணி வெற்றி பெறும்ன்றாரு. உடனே இந்தியாவில் தேர்தல் எப்ப நடந்தாலும் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்கும். தமிழ்நாட்டில் அது நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அவ்வளவு தூரம் தீவிரவாதி வந்துட்டு வந்து சுடுறான்னா கேவலம். பகல்காமில் சுட்டதுக்கு நூறு கிலோமீட்டர் வரல உள்ள வந்ததுக்கு ஆயிரம் கேள்வி இன்னைக்கு வரல அமித்ஷா வாயை திறக்கல. எப்படியா நூறு கிலோமீட்டர் ஜாலியா வந்து ஷூட் பண்ணிட்டு திரும்பி போயிட்டான். அவன் அந்த சுட்டம் ஒருத்தனை கூட பிடிக்கல. அப்புறம் கேட்டாக்கா ஐம்பத்தாறு இடங்களை வெடிச்சு விட்டோம் இவ எல்லாம் சொல்லிட்டு ஆபரேஷன் சிந்தூர் இருக்காரு. மோடி வீட்டுக்கு பக்கத்துல நாலாவது தெருவுல குண்டு வெடிச்சு டெல்லியில குண்டு வெடிச்சிருச்சு. அதான் தீவிரவாதி வந்து வீட்டுக்குள்ளார இருக்கிறான், பிடிக்க மாட்டேங்கிறாங்க. எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்குது. தேர்தல் வருதுன்னும் போது இந்திய மக்கள் தயாராகிறாங்களோ இல்லையோ, பாகிஸ்தான் தீவிரவாதி தயாராகிறான், வெடிகுண்டு போட்டுறான், பாஜக வெற்றி. அப்படிதான் போயிட்டு இருக்குது. இங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே நாற்பத்தி ஒரு பேரை முடிச்சு கட்டியாச்சு, ஒரு இது முடிஞ்சாச்சு. இன்னும் நாலு மாசம் இருக்குது எலெக்ஷனுக்கு. நடுவுல ஒரு கலவரம் ஒண்ணு வரும். அவரு விஜய் கேட்டிருக்காரு, தேதி கேட்டிருக்காரு பாத்தீங்கல்ல, சேலத்துல இங்க சேலத்துல தான் கேட்டிருக்காரு. பாபரி மஸ்ஜித் இடிச்ச டேட் அன்னைக்கு இந்தியா பூரா பாதுகாப்பு கொடுக்கணும்ன்றாங்க. அன்னைக்கு எனக்கு கூட்டத்துக்கு டேட் கொடுங்கிறாரு, கலவரத்துக்கு டேட் கேட்கிறாரு.
அவர் பாபர் மசூதியை இடிச்ச டேட்டுன்னா செலக்ட் பண்ணி பிக்ஸ் பண்ணிருப்பாரு. அவர் ஒரு டேட் பிக்ஸ் பண்ணிருக்காரு. அது அதோட
அன்னைக்கு வந்து பாபரி மஸ்ஜித்தை இடிச்சு விட்டாங்க இப்படி சொல்ல வர்றீங்களா?
அதோட தொடர்பு படுத்துறது ஏன்னு கேக்குறேன்.
இது இப்ப இப்ப நீங்க சொல்ல வர்றது என்ன, அவர் பிக்ஸ் பண்ண டேட்ல பாபரி மஸ்ஜித்தை இடிச்சு விட்டாங்கிறீங்க.
இல்ல அந்த மாதிரி தொடர்பு படுத்தணுமான்னு கேக்குறேன்.
ஆக இவர் தான் முன்னாடி, அவர் அதை பாபரி மஸ்ஜித்தை இடிச்ச பின்னாடி. புரியல, இது கூட தெரியாம ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்காரு.
ஒரு தேசிய பிரச்சனையை நடக்கிற ஒரு நாள் கூட தெரியாம ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கார். அந்த அவருக்கு பெரிய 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 மேதாவிகள், உலக மகா மேதாவிகள் அவருடைய கட்சியில் இருக்கிறாங்க. தேதி குறிக்க தெரியாது, ஒரு டேட் குறிக்கிறதுக்கு கூட ஒரு அரசியல் ஞானம் இல்லாத ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சி வந்து இருக்கிற கட்சியெல்லாம் தோக்கடிச்சப்படும் நீங்களும் சொல்றீங்க, நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்ன இது அர்த்தம் அர்த்தம் இல்லாம எனக்கு புரியல. அதான் கரெக்டுனாக்க நான் ஏற்றுக்கிட்டு போறேன், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்க டேட் ஓவர். உங்களை மாதிரி இளைஞர்கள் பார்த்தா தான் பாவமா இருக்கு. இது கூட புரியாம ஒரு கட்சி இப்படி போயிட்டு இருக்குது, இது கூட தெரியாம நீங்க அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கும், உங்களை பார்த்தா தான் பாவமா இருக்கு.
அலையன்ஸ் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் எப்படி எல்லாம் மாற வாய்ப்பு இருக்கு?
அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுமா, ரெண்டு குரூப்பா ஃபார்ம் ஆயிருக்குது.
ம்
ஒண்ணு திமுக கூட்டணி, திமுகவும் மக்கள் திமுக கூட்டணி மக்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்டிஏ கூட்டணி இன்னொரு பக்கம் இருக்காங்க. என்டிஏ கூட்டணியில விஜய், பழனிசாமி, sengottaiyan, பாமகவில் அப்பாவோ மகனோ யாரோ ஒருத்தர் வருவாங்க.
sengottaiyan வந்து டிஸ்பியூட் வந்து தான் டிவி கேக்கு போயிருக்காரு. விஜய் வந்து எப்படி அவரை எடுத்துட்டு வந்து இவங்க கூட்டணி வரும்?
அவரு கரெக்ட் டிஸ்பியூட் வந்து தான் போனாரு. யாரை பார்த்துட்டு அப்புறம் போறாரு? அவரே சொன்னார்ல, அமித்ஷா கிட்ட பேசிட்டு வந்தேன். ஆன்மீக சுற்றுப்பயணம் போறாராம். ஆன்மீக சுற்றுப்பயணம்னா அவரை பொறுத்தவரை ஆன்மீகம்னா கடவுளை கும்பிடுறதுக்கு போறதுதான் ஆன்மீக சுற்றுப்பயணம். அவரை பொறுத்தவரை அமித்ஷா தான் கடவுள். அதனால அவரை சந்திக்க போறது ஆன்மீக சுற்றுப்பயணமா எடுத்து அவரை கடவுளா நினைச்சு போய் அவர்கிட்ட கும்பிட்டு இருக்காரு. அவர் அருள் பாலிச்சிருக்காரு. இப்போ இங்க போயிருக்காரு. நான் தான் சொன்னேனேம்மா, எது
விஜய் வந்து அலையன்ஸ்க்கு கூட்டிட்டு போறதுக்கு தான் இன்னும் அந்த ஜெயலலிதா படம்லாம் வச்சிருக்காரு.
அலையன்ஸே இல்லை, ஒரே கட்சி தான் எல்லாமே. இப்ப என்டிஏ பிரான்ச்சஸ். பாஜக இங்க சக்தி இல்லை. ஜெயிச்சதுன்னு சொன்னா அவங்க கட்சிக்காரரை நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே வானதி சீனிவாசன் எப்படி ஜெயிச்சாங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும்.
அவர் தான் ஒன்றிய அரச நிறைய விமர்சிச்சிருக்காரு விஜய். அப்புறம் எப்படி வந்து அலையன்ஸ்ல சேர்ப்பார்?
ஆமா, அப்படி சொல்லி பாஜக எதிராக இருக்கிறதா அவர் காட்டுறாரு. கொள்கை எதிரின்னாரு. இன்னைக்கு அவருடைய கொள்கை என்னன்னு யாருக்கா தெரியுமா? என்ன கொள்கைக்கு பாஜக எதிரியா இருக்குது, திமுக எதிரியா இருக்குது?
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்.
அப்படியே சரி, அதான் ரெண்டு என்னன்னு இரண்டு கண்கள்.
ம்
அதாவது வடக்கு துருவமும் தென் துருவமும் ஒன்னா சேர்ந்து ஒரு கண்ணில் இருக்குது. புரியலையே. தேசியம் பேசினா அங்க திராவிடம் எப்படி வரும்? திராவிடம் பேசினா அங்க எப்படி தேசியம் வரும்?
இரண்டும் சேர முடியாதா?
எப்படி முடியும்?